Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான உத்தரவை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் எந்த மாவட்டத்தில் எதுக்கோசரம் விடுமுறைங்கிற அப்டேட் கிடச்சிருக்கு. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. தென்காசி மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சங்கரன் கோயில் அருள்மு அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் குடமுழக்கு விழா நடைபெற இருப்பதால் வர இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநில அரசு அலுவலகங்கள் நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை நாளாக மாவட்ட ஆட்சியர் ஏ கே கமல் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம மெயினாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா ஆர்டராக போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் எய்டட் மெட்ரிகுலேஷன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். ஸோ இதான் இப்போ லேட்டஸ்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸாக லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்கமிங் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை வெள்ளிக்கிழமை. இதான் அப்டேட்டு. மறக்காத ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.